ஒரு முறை அர்ஜுனனோட சபைக்கு ஒரு பெண் வருகிறாள். அவள் ஜாதகத்திலே 5ஆம் இடம் மற்றும் 9ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருப்பதாக அவள் வருத்தப்படுறாள். ஐயா மகாராஜா, என் ஜாதகத்திலே 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்யஸ்தானம், இது இரண்டுமே பாதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே எனக்கு குலதெய்வத்தின் அருள் இல்லை என்று சொல்லுகிறார்கள். என் வீட்டிலே பிறந்த குழந்தைகள் இதுவரைக்கும் தங்கவே இல்லை அப்படின்னு அழறா. அர்ஜுனன் அப்பொழுதுதான் போரிலே வென்று வந்திருக்கிறான். மிக பெரும் சக்கரவர்த்தியாக மாறிவிட்டான். ஹஸ்தினாபுரத்து அரண்மனையிலே விற்றிருக்கிறான். அவன் சொல்றான், என்னை மீறி விதி ஒன்றும் செய்து விட முடியாது. நான் மிக பெரும் சக்கரவர்த்தி, நீங்க ஏன் கவலைப்படுறீங்கன்றான். இல்லைங்கய்யா, இது வரைக்கும் 8 குழந்தைகள் இதே போல தங்கள் உயிரை இழந்து விட்டன. இப்போ உடனே சொல்றான், 9வது முறை கர்ப்பமாக இருக்கிறாய் அல்லவா, இந்த முறை நான் உனக்கு வாக்கு தரேன், நான் உன்னை காப்பாற்றுகிறேன், விதி என்ன செய்துவிடும் என்கிறான். அப்பொழுது மனிதனோட உடம்புல வாதம், பித்தம், கபம்னு சொல்லக்கூடியது 72,000 நாடி நரம்புகள். இது ஒரு செல்போன் போல வரும்போதே இதுக்கான எக்ஸ்பைரி டேட் என்ன, சிம் கார்டில் எல்லாம் இருக்கும். இதை தெரியாமல் அர்ஜுனன் ஒரு வாக்கை தந்து விடுகிறான். என்ன நடந்தாலும் பரவாயில்லை, என்னிடம் என் வில்வித்தை இருக்கிறது, வாழ்போர் தெரியும், யாராக இருந்தாலும் உன்னை காப்பாற்றி விடுவேன், உன் குழந்தையும் காப்பாற்றுவேன். சொல்லி முடிக்கும் பொழுது இந்த 9வது குழந்தையும் இவன் நாட்டிலே அந்த பெண்மணியோட குழந்தை வந்து மரித்து விடுகிறது. உடனே அவர் வீட்டில் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, மன்னா நீ பாட்டுக்கு ஒரு பெரிய அளவில் உன்னை நீயே புகழ்ந்து கொண்டிருந்தாயே, நான் தெரியாமல் தவறு செய்து விட்டாயேன்னு. மீண்டும் யோசிக்காமல் வாக்கு தருகிறான். இந்த முறை 10வது குழந்தை பிறந்து அது பிறக்கும் பொழுது அதை காப்பாற்றவில்லை என்றால் என் உயிரை நான் மாய்த்து கொள்வேன் அப்படின்ட்டான் தீயிலிட்டு. உடனே மனசுக்குள்ள ஒரு நிமிஷம் தவறை உணர்கிறான். எதுவாக இருந்தாலும் இறைவனை நினைத்திருக்க வேண்டும். இறையை தேடுவதோடு இறையும் தேடுன்னு சொல்லுவார்களே, கிருஷ்ணா குருவாயூரப்பா என்னை மன்னிச்சிருப்பா, வாசுதேவா நான் உனக்கு எனக்கு தெரியாமல் ஏதோ வாக்கு தந்துட்டேனே, என்னை மன்னிச்சிருன்னு மனசுக்குள்ள வேண்டுறான். நீங்கள் எங்கே எப்போதை வேண்டினாலும் சரி, அந்த கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தெரியும், கட்டாயம் தெரியும். உங்கள் கவலைகளை போக்குவான், உங்கள் கண்களில் உள்ள நீரை துடைப்பான். இப்போ என்ன ஆச்சுன்னா, இவன் இவ்வாறு செய்ததும் உடனே மாதங்கள் உருண்டோடுகின்றன. ஒவ்வொரு மாதமும் அதற்குரிய கிரக தேவதை தன் உதவியை செய்கிறது. குழந்தை பிறந்து விட்ட ஒரு நேரம் உடனே என்ன சொல்றான், தன்னுடைய மாயவில் வித்தையால ஒரு கோட்டையை கட்டுறான். அந்த கோட்டைக்குள்ளே யாரும் எளிதில் நுழைந்து விட முடியாது. எங்கே யார் எந்த கோட்டையை கட்டினாலும், அதாவது நம் நாசி என்று சொல்லக்கூடியது இது ஒன்று கங்கை, ஒன்று யமுனை, இந்த சுழுமுனை அப்படின்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் அந்த இறைவன் தன் கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கிறான். அதாவது சுத்திரப்பாவை கயிறற்று போமுன் சூட்சும கயிற்றை பாரடா, அதி சூட்சும கயிற்றை பாரடா அப்படின்னு வர என் குருநாதர். அதாவது இதுல சூட்சும கயிறு என்ன, நாமெல்லாம் சாதாரண பப்பட்டு மாதிரி இந்த உடம்பு, இதை கயிர்களை வைத்து இறைவன் இறக்கி கொண்டிருக்கிறான். நாம தான் ஏதோ செய்கிறோம்னு நினைக்கக்கூடாதுன்னு வர என் குருநாதர். அப்பொழுது இந்த உடல் என்னாகுது, அந்த குழந்தைக்கான நேரம் வந்து விடுகிறது. எனினும் இவன் யாரை நினைத்து வாக்கு தந்து விட்டான்? அந்த கிருஷ்ண பரமாத்மாவை, வாசுதேவனை, கோபாலனை நினைச்சு வாக்கு தந்துட்டான். எப்பவுமே குருவாயூரப்பனை துணை என்று கூப்பிட்டு விட்டு விட்டால் அதுக்கு பிறகு வெற்றி தான். இவன் இவ்வாறு கூப்பிட்டு விட்டான் என்றதும் அங்கே சென்று பார்க்கிறான். இவனோட மாயக்கோட்டைக்குள்ள அந்த குழந்தையை காணோம். அச்சச்சோ, நாம கொடுத்த வாக்கு தவறிட்டோமோன்னு சொல்லிட்டு நெருப்புல குதிக்க போயிட்டான். உடனே அங்கே கிருஷ்ண பரமாத்மா தோன்றுகிறார். தோன்றி நீ நினைப்பது போல இல்லை, இதோ பார் அப்படின்றார். கிருஷ்ணனே அங்கே வந்துட்டார்ன உடனே அங்கே கைகட்டி யம தர்மராஜா வருகிறார். உடனே சொல்கிறார், அர்ஜுனா, நீயே வாக்கு தந்திருந்தா பரவாயில்ல, நீ கிருஷ்ண பரமாத்மாவோட பேரை சொல்லிட்ட. எங்க கிருஷ்ண பரமாத்மாவின் பெயரை சொல்கிறார்களோ கேட்கிறார்களோ, அவருடைய கதையை கேட்கிறார்களோ, அங்கே எங்கள் யமனுக்கோ யமதூதர்களுக்கோ அவ்வளோ எளிதில் அனுமதி கிடையாது. எனவே அந்த குழந்தையின் உயிர் காப்பாற்றப்பட்டு விட்டது, என்னன்னு கிருஷ்ணர்கிட்டயே கேட்டுக்கோ அப்படின்னார். உடனே கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார், இதோ பார் அர்ஜுனானார். உடனே இவனுக்கு வைகுந்தத்திற்கு உடலுடன் செல்லக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. அங்கே ஸ்ரீமன் லட்சுமி நாராயணனாக அந்த கிருஷ்ண பரமாத்மாவை தரிசனம் தருகிறார். அங்கே அந்த குழந்தை அந்த அரை நொடி வினாடி அங்கே இருந்துருது. எனவே பிறகு அந்த குழந்தையை யமன் எவ்வாறு தீண்ட முடியும்? ஒரு தீமையும் நடப்பது கிடையாது. இந்த சந்தான கோபாலன் இந்த கதையை கேட்பட்டு விட்டால் வீட்டிலே மழலை செல்வம் ஏற்படும், செல்வம் பெருகும், வாழ்விலே வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்று ஆன்றோர் கருத்து, அனுபவமும் கூட. அப்பொழுது எப்போதெல்லாம் முடிகிறதோ சந்தான கோபாலா சந்தான கோபாலா என்று மனமுருகி கூப்பிட துவங்குங்கள். அழைத்த குரலுக்கு ஓடோடி வரும் தெய்வம் கண்ணன், கிருஷ்ணன், குருவாயூரப்பன். இனி கவலை வேண்டாம், வாழ்க்கையில எல்லாம் நல்லதுதான் நடக்கும். அவ்வப்போது அந்த குருவாயூரப்பனை அழைக்க துவங்குங்கள். உங்கள் ஜாதகத்திலே 5ஆம் இடம் 9ஆம் இடம் எல்லாம் பாதிச்சிருக்கேன்னு கவலை வேண்டாம். உங்களுக்கு என்றும் உற்ற துணையாக உயிராக உள்ளிருக்கும் பொருளாக இருப்பவன் நம் குருவாயூரப்பன். எல்லா நலமும் வளமும் இனி வாழ்விலே சித்திக்கட்டும். சிவ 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 சிவ.